சொல்லிட்டு அந்த பத்தாண்டு காலமும் நாம் என்ன செஞ்சோம்? அந்த அரசுக்கு நம்ம கோரிக்கைகளை வலியுறுத்தி, இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தணும். அப்படி போராட்டம் நடத்தும் பொழுது போராட்ட களத்திலும் கடைசியாக தேர்தல் களத்திலும் பரப்புரை செய்கிற பொழுது போராட்ட களத்தில் எடப்பாடி அரசாங்கத்தை வலியுறுத்திய கோரிக்கை தான் இந்த கோரிக்கை. தேர்தல் பரப்புரையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையின் போது வாக்குறுதி கொடுத்த கோரிக்கைகள் தான் இந்த கோரிக்கை. ஆக இந்த போராட்டத்தில் நியாயம் இருக்கா இல்லையா? அவங்க தான் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்து நூறு நாட்களில் போக்குவரத்து கழகங்களில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் தீர்க்கப்படும் என்று அந்த பரப்புரையில தொழிலாளியை நேரடியாக அழைத்து வெங்கடாதன் ஒரு பேரை சொல்லியே கூப்பிட்டாரு. போக்குவரத்து தொழிலாளி கருப்பு சேப்பு சட்டை போட்டுட்டு ஒரு அந்த கூட்டத்துக்கு வந்த யூனிஃபார்மோட வந்த அந்த தொழிலாளி அழைச்சி இவர் சொன்னார். என்ன சொன்னாரு? ரங்கநாதன், கவலைப்படாதீங்க, நாம் ஆட்சிக்கு வந்து விடுவோம், இந்த கோரிக்கையெல்லாம் நூறு நாளில் தீர்ப்போம் என்று பேசினார். ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் முடிவடைந்து விட்டது. ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் நிறைவடைந்த பின்னும் இந்த கோரிக்கையை தீர்ப்பதற்கு அரசுக்கு மனமில்லையா இல்லது பணம் இல்லையா? இதுதான் கேள்வி. பணம் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு மனமில்லை என்றுதான் நாங்கள் பேசுகிறோம். இந்த போராட்டமே அதான். பணமில்லை நீங்க பேசுவதற்கு நியாயமே கிடையாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் யாருக்கு பணத்தையும் கேட்கல, அரசாங்க கஜானாவில் இருந்து கூட கேட்கல. இந்த போக்குவரத்து கழகங்கள் இந்த அரசாங்கத்திற்கு, இது அரசாங்கம் கூடுதலாக செலவு செய்தாலும் கூட இது ஒரு சேவைத்துறை என்ற முறையில் தமிழக பொருளாதார வளர்ச்சியிலே மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அந்த பங்காற்றுகிற போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளிகள் சிந்தி இருக்கிற வியர்வையும் உதிரவும் தான் இன்றைக்கு ஓங்கி வளர்ந்திருக்கிற இந்த போக்குவரத்து கழகங்கள். வெறும் நூறு கோடி ரூபாயில் முதலீடு உருவாக்கப்பட்ட போக்குவரத்து கழகங்கள் இன்றைக்கு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு சொத்துக்களாக, பணிமனைகளாக, பேருந்துகளாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட தொழிலாளிகள் பணிபுரியக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பொதுத்துறை நிறுவனமாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த பணி ஓய்வு பெற்றிருக்கிற தொண்ணூத்தி மூணாயிரம் குடும்பங்கள் அல்ல, இதற்கு முன் பணி ஓய்வு பெற்று இறந்து போன தொழிலாளிகள், இன்றைக்கு பணியிலே இருக்கிற தொழிலாளிகள் கிட்டத்தட்ட தமிழகத்தின் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்களுடைய உழைப்பு இருக்கிறது, அவர்கள் சிந்திய வியர்வை இருக்கிறது, அவர்களுடைய உதிரம் இருக்கிறது. அப்படி கட்டி வளர்த்திருக்கிற இந்த போக்குவரத்து கழகங்களை பணியாற்றி இருக்கிற இந்த தொழிலாளிகள் ஓய்வு பெற்ற பின்னால் அவர் தலையடிச்சு ஈச்சக்கா மாதிரி போய் பல ஆண்டுகள் தன்னுடைய பணத்தை பெற முடியாமல் பரிதவிக்கிறார்களே, இது நியாயமா என்றுதான் கேட்கிறார்கள். இது நியாயமா? எதுக்காக கொடுக்க முடியாது? ஏன் பணம் இல்லைங்கிறீங்க? எங்கிட்ட பிடிச்ச பிஎஃப் என்னாச்சு? எங்கிட்ட பிடித்த நாங்கள் இன்சூரன்ஸுக்கு அல்லது கூட்டுறவு சங்கங்களுக்கு கட்ட வேண்டிய பணத்தை எல்லாம் நீங்க இதுவரைக்கும் கட்டாம எங்களுடைய பிரியம் பணத்தை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இங்க தொடர்ந்து சொல்லி வருகிறோம், பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அரசாங்கம் தொழிலாளிகளுடைய பணத்தை எடுத்து மடை மாற்றி செலவு செய்துவிட்டு நாங்க ஒரு ரூபாய் கண்டக்டர் எப்சி பண்ணிட்டா அவன் வீட்டுக்கு போகணும். ஆனா பதினைஞ்சாயிரம் கோடி ரூபாயை தொழிலாளிகளின் பணத்தை எடுத்து நீங்க செலவு செய்திருக்கீங்களே, இது மால் பிராக்டிஸ் கிடையாதா? இது எப்சி கிடையாதா? இதுக்கு யாரை யாரை குற்றம் சாட்டுவது? ஆனால் இப்படி எங்க வீட்டு பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப இதை கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? இதெல்லாம் அன்னைக்கு பேசணும். எடப்பாடி அரசாங்கம் ஜீவோ கொடுத்து தொழிலாளி உரிமையை பறித்ததை போல நீங்கள் அந்த ஆட்சிக்கு ஒரு மாற்றாக தமிழகத்து மக்களுக்கு நம்பிக்கையோடு ஆட்சிக்கு எடப்பாடி அரசாங்கம் செய்த அந்த துரோகத்தில் இருந்து தொழிலாளிகளை பாதுகாப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துதான் ஆட்சிக்கு வந்தீங்க. ஏன் பாதுகாக்கல? இதாங்க கேள்வி. இதுக்குதாங்க இந்த போராட்டம். எனவே இந்த போராட்டத்தில் இருக்கிற நியாயத்தை அரசாங்கம் உணர வேண்டும். அதே போல இந்த போராட்டத்தை நம்ம முப்பது நாள் நடத்துறோம்னு சொன்னா நினைச்சு பாருங்க, தமிழகத்துல வேற எந்த அரசியல் கட்சியாவது எந்த தொழிற்சங்கமாவது இப்படிப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு ஜனநாயக பூர்வமான நியாயத்தை மக்களுக்கு ஜனநாயக பூர்வமாக உணர்த்துவதற்கு அரசு காது கொடுத்து கேட்க வைப்பதற்காக நாங்கள் நடத்துகிற இந்த போராட்டத்துடைய நேர்த்தி இருக்கிறது, இந்த போராட்டத்துடைய தன்மை இருக்கிறது, இது யாராவது நடத்த முடியுமா? எவ்வளவு பிரம்மாண்டமான இந்த இருபத்தி ரெண்டு மையங்களில் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த போராட்ட தளபதிகளை, அது இந்த போராட்ட இவர்கள் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான பேர் தினசரி இந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார்கள். ரெண்டு லட்சம் போக்குவரத்து தொழிலாளர் குடும்பங்கள் தின தினசரி அவர்கள் மனதிலே இந்த கோரிக்கை போராட்டமும் அவர்கள் மனதிலே நிழலாடிக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இதை பற்றி கவலைப்படாமல் இருக்கும் என்றால், போக்குவரத்து அமைச்சர் இதை பற்றி கவலைப்படாமல் இருப்பார் என்றால், அவர் இந்த போராட்டம் துவங்கின பிறகு ஒன்னாம் தேதி கொடுத்த வாக்குறுதியை இன்றைக்கு வரை நாங்கள் நாங்கள் நிதித்துறையில் கலந்து கொண்டு உங்களுக்கு பொருத்தமான அறிவிப்பை செய்கிறோம் என்று சொன்னாரே, அது நடந்ததா? முயற்சி எடுத்தாரா? எனவே நாங்கள் கேட்கிறோம், தமிழக அரசாங்கம் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இந்த போராட்டத்தை அணுக வேண்டும். இருக்கிற சூழல் என்ன? தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் என்ன? யோசிக்க வேண்டாமா? தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் இந்திய நாட்டையே கபலீகரம் செய்கிற, இந்திய நாட்டு மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிற வெறுப்பு அரசியலை முன்வைத்து இந்து மதவெறியை தூண்டி இந்தியாவை கார்பரேட் கையில் கொடுப்பதற்கும் சர்வதேச ஏகாதிபத்திய நாடுகளுடைய அதிவரடி அரசாக, ஏகாதிபத்திய அரசாக ஒரு எதேச்சதிகார அரசாக உருவெடுப்பதற்காக ஆண்டு கொண்டிருக்கிற நவபாசிச பாஜக அரசாங்கம் இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை பாழ்படுத்துகிறது, மக்கள் ஒற்றுமையை பாழ்படுத்துகிறது, சாதாரண உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறது, தொழிற்சங்க ஜனநாயகத்தை, தொழிற்சங்க சட்டங்களை திருத்தி தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசாங்கம் இன்றைக்கு இந்தியா உலகம் முழுவதும் விலைவாசி ஏற்றம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் கொடுமையாக இந்த பாஜக அரசாங்கம் மோடியினுடைய நிர்பந்தத்தில், மோடி இந்த அரசாங்கத்திற்கு இந்த இந்தியாவின் மீது ஐம்பது சதம் வரியை போட்டு இந்த அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்துகிறார். ஆனாலும் மோடி அரசாங்கம் ஏகாதிபத்தியத்தினுடைய அடி அடிமடியாக மாறி இருக்கிறது. ட்ரம்பினுடைய அடிமடியாக அவர் இருக்கிறார். இந்த ட்ரம்ப் செய்கிற அத்தனை அக்கிரமங்களுக்கு துணை போறார். இதெல்லாம் நியாயமா? அப்படி அக்கிரமங்களுக்கு துணை போகிற அரசாங்கம் பாஜக அரசு இருக்கு.